சுனிதா வில்லியம்ஸினுடைய பயணக்காலம் ஆரம்பத்தில் திட்டமிட்டபடி அப்படியே இருக்கலங்கிறது உண்மைதான். அவங்க போன போது வந்து ஒரு போயிங் ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விண்கலத்தை பரிசோதனை ஓட்டமாக ஓட்டிட்டு போனாங்க. போன இடத்துல போகும்போதே, ஆக்சுவலாக போகும்போதே அந்த விண்கலம் வந்து பிசகுகள் தெரிஞ்சுது, சிக்கல்கள் தெரிஞ்சுது. அதன் காரணமாக அந்த பழுதை நீக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. பூமியிலிருந்து இப்படி பண்ணி பாருங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அதுக்கு எதுவுமே வந்து நமக்கு நம்பிக்கை தர அளவுக்கு அதில் விடை வரல, தீர்வு வரல. அதனால அந்த ஆபத்து இருக்கக்கூடிய அல்லது ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விண்கலத்துல திரும்பி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நாசா முடிவெடுத்து என்ன பண்ணாங்கன்னா, ஆள் இல்லாம அந்த விண்கலத்தை பூமி கொண்டு வந்துட்டாங்க. இந்த விஷயங்கள் நடக்க, அதாவது அவங்க போய் சேர்ந்து அதை பரிசோதனை பண்ணி அதை பழுது நீக்க முடியுமான்னு பார்க்கறதுக்குள்ள 1.5 மாதம் 2 மாதம் முடிவடைந்துச்சு. அவங்க போன சமயத்திலே, இந்த 2 பேரும் போன சமயத்திலேயே அந்த சர்வதேச விண்குடில் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல ஏற்கனவே 7 பேர் இருந்தாங்க. அந்த 7 பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 71வது பணிக்குழு, எக்ஸ்பெடிஷன் 71 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 6 மாசத்துக்கு ஒரு தடவை பூமியிலிருந்து 7 7 பேர் அங்கே போவாங்க. அந்த 7 பேர் 6 மாசம் அங்கே வேலை செய்வாங்க. அப்போ அவங்களுடைய பணிக்காலம் முடியும், அவங்க திரும்பி வருவாங்க. பூமியிலேருந்து புதுசாக ஒரு 7 பேர் போவாங்க.